இயேசுவின் நாமத்தில் உங்களை மீண்டுமாய் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். வாசிக்கலாம்.
அள்ளித் தூவும் விதையை
அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் நான் அறுத்தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு எப்படி போகிறான்?
சுமக்கிறவன் அழுது கொண்டு ஆனாலும் தான் அறுத்த அரிகளை கம்பீரத்தோடு.
கம்பீரத்தோடு திரும்பி போகிறான் என்று சொல்லி இங்கே இந்த சங்கீதத்தில் தாவீது முடிக்கிறார். அல்லேலூயா. அவன் பாருங்க, அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் எப்படி போகிறான்? அழுது கொண்டே போகிறான். அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்துல நாம விண்ணப்பம் வைக்கிற பொழுது அழுகையோடு கண்ணீரோடும் ஆண்டவர் சமூகத்துல வேதனையோடு துக்கத்தோடு பரிதவிப்போடு போய் நிற்கிறோம். அல்லேலூயா. அள்ளி தூவும் விதையை சுமந்து போகிறார். தேவனுடைய வார்த்தையை சுமந்து செல்லுகிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் சுமக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளாகிய என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை ஒருவேளை இது என்றைக்கு பலிக்கும், இது என்றைக்கு நிறைவேறும், என் வாழ்க்கையில் இது என்றைக்கு பிரதிபலிக்கும், இந்த வாக்குத்தத்தத்தினுடைய நன்மைகளை நான் என்றைக்கு அனுபவிப்பேன், சுதந்திரிப்பேன், என்றைக்கு எனக்கு நல்ல பதில் நல்ல ஒரு விடயம் கிடைக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் வாக்குத்தத்தங்களை வேத வார்த்தைகளை சுமந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவேளை நீ ஒவ்வொரு நாள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம், ஒவ்வொரு நாள் ஏக்கத்தோடு தவிப்போடு கலக்கத்தோடு இருக்கலாம். ஆனால் நீங்கள் கேட்கிற விண்ணப்பங்களுக்கு வேண்டுதலுக்கோ உங்கள் ஜெபத்தையும் தேவன் கேட்டு அதுக்குரிய பலனை தருகிற பொழுது எப்படி இருக்கும்? அது மிகுந்த சந்தோஷமாயிருக்கும். அல்லேலூயா. அதை சுமக்கிற பொழுது அந்த சந்தோஷத்தை, அந்த சமாதானத்தை, அந்த நன்மைகளை, அந்த அற்புதத்தை சுமக்கிற பொழுது அது பெரிய நன்மை. அல்லேலூயா. கம்பீரமாயிருக்குமா. நம்ம அனுதினமும் தேவ சமூகத்துல நம்ம வார நேரமெல்லாம் உண்மையிலே ஸ்தோத்திரம். பாருங்க, நமக்கு எவ்வளவு பாடுகள், எத்தனை துக்கங்கள், எத்தனை கவலைகள். அல்லேலூயா. பாடு இல்லாதது யாராவது இருக்குமா? யாருக்காவது பாடு இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாருக்கும் பாடு இருக்கு. ஊழியம் செய்கிற எங்களுக்கும் பாடு இருக்கத்தான் செய்யும். அல்லேலூயா. பாடு எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கு. அதனாலதான் நம்ம ஒவ்வொரு நாளும் என்னத்தை சுமந்துட்டு போறோம்? அள்ளி தூவும் விதையை மற்றவர்களுக்கு அறிவிக்கக்கூடிய வார்த்தையை நாமளும் சுமந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். எப்படி சுமந்து போய் கொண்டிருக்கிறோம்? ஆதியாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை சுமந்து கொண்டு கர்த்தரிடத்திலே போய் நான் அழுது கொண்டு நிற்கிறேன். ஆண்டவரே, நீர் என்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீங்களப்பா. அல்லேலூயா. இந்த விதை எப்படிப்பட்ட விதை? அள்ளி தூவும் விதை, மற்றவர்களுக்கு விதைக்க வேண்டிய நல்ல விதைகள். அல்லேலூயா. அப்போ அந்த விதைகளை இன்றைக்கு தூவ அள்ளி தூவ வேண்டிய அந்த விதைகளை நாம் சுமந்து போய் கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் அதற்குரிய நன்மைகளை நாம் அறுவடை செய்கிற பொழுது அது கம்பீரமாயிருக்கும். அல்லேலூயா. தேவ சமூகத்திலே நாம் காத்திருப்பது, தேவ சமூகத்துக்கு கடந்து வருவது, தேவனுடைய வார்த்தைகளை சுமப்பது எல்லாம் ஒரு விதத்தில் ஒரு பாரமா கூட தெரியலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், எவன் தன் சொல்லுங்க போச்ச எவன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு, அது என்ன சிலுவைன்னு சொல்றார்? அது நல்லா படிச்சீங்களா? எவன் தன்னுடைய சிலுவை எழுதுகிறார். புரிஞ்சுட்டீங்களா? அவரவர்களுடைய சிலுவை. சிலுவை என்று சொல்லுகிற பொழுது பாடுகளை குறிக்கிறது. இந்த உலகத்தினுடைய பாடுகள், உபத்திரவங்களை குறிக்கிறது. எள்ளி நகையாடுவார்கள், கேலி செய்யலாம், கிண்டல் செய்யலாம். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நாம் சிலுவையை அனுதினம் நம்முடைய சிலுவை சுமந்து பழகிட்டோம் அப்படின்னா ஆண்டவருக்கு அன்பான சீசனாய் நாம் இருக்க முடியும். அல்லேலூயா. நாம சுமக்கிறது வேதனை தாங்க, கஷ்டம் தாங்க, துன்பமா தான் இருக்கும், மிகவும் கவலையா இருக்கும், வருத்தமா இருக்கும், இன்னும் பாரமாயிருக்கும். அதான் இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கன்னு சொன்னார். அல்லேலூயா. நம்முடைய பாரங்கள், நம்முடைய கவலைகள், நம்முடைய வருத்தங்கள், நம்ம ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல நாம் நிற்கிற நிற்கிற நீங்களும் நானும் இங்கே அள்ளி தூவ வேண்டிய விதை, அள்ளி தூவ வேண்டிய விதைனா தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தமான அந்த வார்த்தைகள். நம்ம விதைக்க போகிற பொழுது நேர கஷ்டத்துக்கு மத்தியிலே, பாடுகளுக்கு மத்தியிலே விதைக்கிறோம், கண்ணீரோடு விதைக்கிறோம், வேதனையோடு விதைக்கிறோம், துக்கத்தோடு விதைக்கிறோம். ஆனால் ஒரு நாள் உண்டு. அல்லேலூயா. அறுவடையின் நாள் ஒரு நாள் இருக்கிறது. அல்லேலூயா. ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஆறாவது அதிகாரம் எழுதுறாரு பாருங்க. ஒசியா எங்க இருக்கு? தானியேலுக்கு அடுத்து இருக்கும். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் கடைசி வசனம்.
யூதாவே, உனக்கு ஒரு
யூதாவே உனக்கு ஒரு அறுப்பு காலம் என்னப்பட்டிருக்கிறது?
நியமிக்கப்பட்டிருக்கிறது.
நியமிக்கப்பட்டிருக்கிறது. அறுப்பு காலம். யூதாவே, என் சகோதரனே சகோதரியே, யூதா என்ற பெயரை சொல்லப்பட்டிருக்கிற அந்த இடத்துல உங்களுடைய குடும்பத்தை போட்டுக் கொள்ளலாம், உங்களுடைய பெயரை வைத்துக் கொள்ளலாம், இல்லை உங்களுடைய பிள்ளைகளுடைய பெயரை வைத்துக் கொள்ளலாம், அல்லது உங்களுடைய நிர்வாகத்துடைய பெயரை வைத்துக் கொள்ளலாம். அப்படி வைத்து நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய அறுவடையின் நாட்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. பெரிய அறுவடை காத்திருக்கிறார். நம்மளை பார்த்து சொல்றார். அல்லேலூயா. என்ன சொல்றாரு? யூதாவே உனக்கு ஒரு அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. டைம் குறிச்சாச்சு, நேரம் குறிச்சாச்சு. ஆண்டவர் நேரத்தை குறித்து விட்டார், காலத்தை குறித்து விட்டார். இந்த காலத்தில் இந்த தேதியிலே நீ அறுவடை பண்ண போகிறாய். நியமிச்சாச்சு உனக்கு அறுப்பு காலத்தை. அல்லேலூயா. என்னத்தை அறுக்க போறோம்? சுமந்து கொண்டு தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரமாய் திரும்ப போறோம்ல. என்னத்தை? அள்ளி தூவு விதையை அள்ளி சுமந்து போட்டு அழுதுகிட்டே போய் சுமந்தோமே, அழுது கொண்டே போய் தேவ சமூகத்துல விதைச்சோம்ல, அழுது கொண்டே தேவ சமூகத்துல என்னென்ன விண்ணப்பங்கள் என்னென்ன வேண்டுதல்களை எல்லாம் ஆண்டவரிடத்துல நீங்கள் விதைத்தீர்களோ அதற்குரிய நற்பலன்களை எல்லாம் நீங்கள் என்ன செய்ய போறீங்களா? அறுத்து சுமக்க போறீங்க. அல்லேலூயா. நீங்க ஆண்டவர் பாதத்துல கண்ணீரோடு வடிச்சதுக்குரிய பலனை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நீங்கள் அறுவடை செய்ய போறீங்க. காரணம், என் தேவன் அந்த அறுவடை நாட்களை நியமித்திருக்கிறார் உங்களுக்கு. அல்லேலூயா. எத்தனை ஒரு மகத்துவமான தேவன் பாத்தீங்களா? ஆண்டவரை நம்பி நம்ம பயணிக்கிற பொழுது, ஆண்டவரை சார்ந்து நம்ம நிற்கிற பொழுது உண்மையிலே ஒரு நல்ல அறுவடையை தருவார். அல்லேலூயா. வருமானத்துல, சுகத்துல, ஆரோக்கியத்துல, பாதுகாப்புல, சந்தோஷத்துல, படிப்புல, உயர்வுல ஆண்டவர் பெரிய அறுவடை தருவார். அல்லேலூயா. அதை நீங்க எப்படி அறுத்து சுமக்க போறீங்க? அந்த ஆசீர்வாதத்தை, அந்த அரிகளாகிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். தான் அறுத்த அரிகளை, தான் அனுபவிக்க போற ஆசீர்வாதங்களை நீங்க எப்படி சுமக்க போறீங்களா? கம்பீரமாய் சுமக்க போறீங்க. அல்லேலூயா. நம்ம அப்பா விடுவாராங்க? விடுவாரா? எத்தனை ஆசீர்வாதம் நமக்கு ஆண்டவர் தந்தாலும் சரி, நம்ம ஆசீர்வாதத்துக்கு முன்பாக எத்தனை பேர் பொறாமை கொண்டு இருந்தாலும் சரி, ஆண்டவர் விடுவாரா பொறாமைக்காரன் நம்மள? சொல்லுங்க, உங்களை பொறாமைக்காரர்கள் வீழ்த்தும்படியாய் கர்த்தர் விடுவாரா? விடுவாரா? விட மாட்டாரு. ஈசாக்கை விட்டாரா? விடல. தானியேலை விடல. சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்ற மூன்று வாலிபர்களை கர்த்தர் விடல. தானியேல் மீது, தாவீது மீது பொறாமை கொண்டார்களே, யோசேப்பு மீது பொறாமை கொண்டார்களே, எத்தனை விடவே மாட்டாங்க. ஆண்டவர் விட மாட்டார். அல்லேலூயா. பொறாமையின் கூட்டங்கள் உங்களை எவ்வளவு வீழ்த்த நினைத்தாலும், அழிக்க நினைத்தாலும், உங்கள் வளர்ச்சியை தடை பண்ண நினைத்தாலும் தேவன் விட மாட்டார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஏன்னா நீங்களும் நானும் நம்மளாம் யாரு? சுதந்திரவாளி. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, ஈசாக்கு சுதந்திரவாளி, யாக்கோபு சுதந்திரவாளி. பொறாமை கொண்டார்கள், ஆனாலும் தேவன் விடவில்லை. அல்லேலூயா. தேவன் நம்மிடத்தில் இருக்கிறார். உங்களை கம்பீரமாய் சுமக்கத்தக்கதாய் உங்களுடைய அரிகளாகிய ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, பாதுகாப்பை, சுகத்தை, விடுதலையை, ஆண்டவர் சந்தோஷத்தை, நிம்மதியை, நல்ல தூக்கத்தை, நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் சுமந்து கம்பீரமாய் கடந்து போக போறீர்கள். அல்லேலூயா. அதற்குரிய நாளை, அதற்குரிய தேதியை ஆண்டவர் காலங்களை உங்களுக்கு நிர்ணயம் பண்ணி வைத்திருக்கிறார். ஓசியா ஆறு பதினொன்றின் படி. அல்லேலூயா. நல்லா தேவன் குறித்த ஆசீர்வாதத்தை நான் அடிக்கடி சொல்லுவேன். நான் சொல்லல, பைபிள் அப்படிதான் சொல்லுது. காலம் தாமதித்தால் ஒருவேளை நேரம் காலம் என்ன செய்யலாம், தள்ளி போகலாம். ஆனால் உங்கள் அரிகளை நீங்கள் சுமப்பீர்கள். நீங்கள் சுமப்பி உங்கள் அரிகளை கம்பீரமாய் சுமந்து போவீர்கள். அல்லேலூயா. அள்ளி தூவும் காலத்திலே நீங்கள் அழுது கொண்டு போகலாம். தேவ சமூகத்திலே நீங்கள் வந்த நேரங்களிலே தேவ சமூகத்திலே வருகிற பொழுதெல்லாம் கண்ணீரோடு கவலையோடு வரலாம். வேதனையோடு, கேள்வியோடு, எதிர்பார்ப்போடு, துக்கத்தோடு வரலாம். ஆனால் தேவன் உங்களை அரிகளை சுமக்க வைக்கிற நாள் குறிக்கப்பட்டிருக்கிறபடினால் அதை கம்பீரமாய் சுமந்து போகக்கூடிய இந்த ஆசீர்வாதம் உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் என்றைக்குமே கைவிட மாட்டாருங்க. ஒரு நம்பிக்கை மூன்றே மூன்று தான். என்ன நூல் அறுக்காதுன்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? என்ன நூல் அறாது? வேதத்துல ஒரு வசனம் இருக்கு. பிரசங்கியின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் பாருங்க.
பிரசங்கியின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஒருவனை என்னாச்சு?
ஒருவனை யார் ஒருவனை யார் ஒருவன் மேற்கொள்ள வந்தால் இருவரும் அவனுக்கு எதிர்த்து நிற்கலாம்.
நீதிமொழிகளுக்கு அடுத்து ஒருவனை யாதொருவன் மேற்கொள்ள வந்தால் இருவரும் அவனுக்கு எதிர்த்து நிற்கலாம்.
முப்பரி நூல் சீக்கிரமாய்.
முப்பரி நூல் சீக்கிரமா என்ன செய்யாதாம்? அறவே அறுகாது. நான் கடந்த காலத்திலே நாம் பிரசங்கித்திருக்கிறோம். முப்பரி நூல் என்றால் என்ன? முப்பரி நூல் என்பது என்ன? அது இரண்டு கோணத்தில் பார்க்கலாம். ஒரு கோணத்தில் பிதாகுமாரன் பரிசுத்தாவியானவர், அல்லேலூயா. இன்னொரு கோணத்தில் புதிய ஏற்பாட்டின் பிரமாணத்தின்படி வேதத்துடைய நிருபத்தின் கடிதத்தின்படி பார்க்கிற பொழுது கொரிந்தியருக்கு எழுதுகிற நிருபத்தில் அவர் எழுதுகிறார், அன்பு, நம்பிக்கை, விசுவாசம், அன்பு என்று சொல்லி, நம்பிக்கை, விசுவாசம், அன்பு இந்த மூன்றும் முப்பரி நூலாய் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கு காணப்படுகிறது. அல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்பிக்கை, விசுவாசம், அன்பு இந்த மூன்று முப்பரி நூலாய் காணப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது, உங்களுக்கு விரோதமாய் யாதொருவன் எழும்பி வந்தாலும் சரி, நீங்கள் ரெண்டு பேராய் சேர்ந்து, வேதம் சொல்லுகிறது, அவனை எதிர்த்து மேற்கொள்ள வேண்டும் என்றால் முப்பரி நூலாகிய நம்பிக்கை, விசுவாசம், அன்பு இந்த மூன்றும். அல்லேலூயா. தேவன் எவ்வளவு அருமையாய் வேதத்தில் நமக்காக வகுத்து பகுத்து கொடுத்திருக்கிறார் பார்த்தீங்களா? நான் சொல்லுவேன், எல்லாருக்கும் ஊழியக்காரங்களுக்கு சொல்லக்கூடியதெல்லாம் அன்பான வேண்டுகோளா சொல்லுவேன். ஊழியக்காரன் எப்பொழுது எந்த நேரத்திலே தட்டி எழுப்பி தேவ வார்த்தை பேசினாலும் பேசணும். அல்லேலூயா. நான் ஆயத்தம் இல்லை என்ற வார்த்தையை பயன்படுத்தவே கூடாது. அல்லேலூயா. போர் வீரன் எப்பொழுது எப்படி இருக்கணும்? தயார் நிலையில் இருந்து கொண்டே இருக்கணும். போர் வீரன் ஆயுதத்தோடு எப்பொழுது தயார் நிலையில் இல்லை என்று சொன்னால் எதிராளி சீக்கிரமாய் வீழ்த்தி விட்டு போய்விடுவான். அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலே பேச சொன்னாலும் அப்பொழுது ஆண்டவர் சமூகத்தில் ஒரு வார்த்தை ஆண்டவர் கொடுத்தார், பேசிடணும்.
என்ன சொல்றோம் அப்படின்னா, நமக்குள்ளே அந்த நம்பிக்கை, விசுவாசம், அந்த அன்பு இருக்குமானால், அந்த முப்பரி நூல் நமக்குள்ளே ஸ்ட்ராங்கா இருந்தால், நமக்குள்ளே அந்த வேர் வேரூன்றி இருக்குமானால், நிச்சயமான காரியங்களை, பலத்த காரியங்களை நம்மை கொண்டு தேவன் செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் சொல்லுகிறார், உங்களையும் என்னையும் தேவன் ஒரு காலம் என்ன செய்ய மாட்டாரே, கை விடவே மாட்டார். எந்த இடத்திலும் நம்மை வெட்கப்படுத்தவே மாட்டார். நம்முடைய வாழ்க்கையில பாடுகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், வறுமை இருக்கலாம், வெறுமை இருக்கலாம், தரித்திரம் இருக்கலாம், என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டும். அத்தனைக்கு மேலாக ஒருவர் இருக்கிறார், இயேசு இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அவர் சொல்லுகிறார், ஒரு நாள் நீ கம்பீரமாய் சுமந்து போவாய் என்று சொல்லி. அல்லேலூயா. கம்பீரமாய் அள்ளி தூவும் விதையை நான் நீங்கள் இயேசு கொடுத்த வாக்குத்தத்தங்களை ஒவ்வொரு நாளும் பாடுகளுக்கு மத்தியிலும், பிரச்சனைகளுக்கு மத்தியிலும், போராட்டத்துக்கு மத்தியிலும் நாம் ஒவ்வொரு நாளும் சுமந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நம்பிக்கையோடு, ஒரு விசுவாசத்தோடு சுமந்து கொண்டிருக்கிறோம். தேவன் மீது ஒரு அன்போடு காத்திருக்கிறோம். நிச்சயமாய் நான் அறுவடை செய்வேன், நிச்சயமாய் இந்த நன்மைகளை நான் சுமந்து தீர்ப்பேன் என்ற அந்த விசுவாச நம்பிக்கை நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அதனாலதான் சொன்ன நேற்றைய தினத்துல இந்த வேத வசனத்தை மட்டும், வேதத்தை மட்டும் எப்போதுமே எப்படி வாசிக்கணும் தெரியுமா? தயவு செய்து இன்னைக்கு இல்லை, எங்க போனாலும் நான் ஏதான் சொல்லுவேன், இந்த வேதத்தை கஷ்டப்பட்டு வாசிக்காதங்க, இஷ்டப்பட்டு வாசிங்க. அல்லேலூயா. வேதத்தை எப்படி வாசிக்கணும்? இஷ்டப்பட்டு வாசிக்கணும். அல்லேலூயா. அப்பதான் அதனுடைய பலனை நானும் நீங்களும் பெற்றுக்கொள்ள முடியும், அதை அறிந்து கொள்ள முடியும். வேதம் வந்து ஒரு பெரிய ஆழம், ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாத ஆழத்துக்கு உட்பட்டதுங்க. அல்லேலூயா. அப்படியே நீளம், அகலம், உயரம், ஆழம் யாராலும் என்ன செய்ய முடியாதான், ஆராய்ந்து முடியாது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், ஒன்றையும் என் பிள்ளைகளுக்கு மறைக்க மாட்டேன் என்று. அல்லேலூயா. அப்ப எந்த அளவுக்கு நம்ம வேதத்தை நேசித்து வாசித்து அதை தியானம் பண்ணுனா, அதுல இருக்கிற வாக்குத்தத்தங்கள், வார்த்தைகளை பிடிச்சு சுமந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு, கவலையோடு, துக்கத்தோடு இருக்கிற சூழ்நிலையிலும் அதை சுமந்து பிடித்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாய் ஒரு நாள் கம்பீரமாய் அறுவடை சுமக்க முடியும். அல்லேலூயா. தேவன் அறுக்கச் செய்வார் நன்மைகளை. ஆண்டவர் நம்மளை வெட்கப்படுத்த மாட்டாருங்க. சோர்ந்து போகாதங்க. என்ன நடந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மேற்கொள்ள ஒருவர் உங்க கூட இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். என்ன நடந்தாலும் சரி, எத்தனை பொறாமை காரியங்கள், பொறாமையின் வல்லுநர்கள், பொறாமையாளர்கள் எழுந்திருத்தாலும் உறவுகள் மூலியமாய், நண்பர்கள் மூலமாய் ஏதோ ஒரு விதத்தில் பொறாமையாளர்கள் உங்களுடைய ஆசீர்வாதத்தை கண்டு எழும்பினால் சோர்ந்து போகாதங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. யா ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஆண்டவரை உறுதியா பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு விரோதமாக யாரு எழும்பினாலும் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. நமக்கு விரோதமாக எத்தனை பொறாமையாளர் பொறாமையாளர்கள் எழும்பினாலும் சரி, ஒருவேளை நீங்க ஆசீர்வாதத்தை நீங்க கவலையோடு வேதனையோடு உங்களுடைய காரியங்களை ஆண்டவருக்காக நீங்கள் ஏறெடுத்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார் நல்ல வார்த்தை. நீங்க சுமக்கிறதை எப்படி சுமக்க போறீங்க? நம்ம கம்பீரமாய் அறுக்க போறீங்க. அல்லேலூயா. சந்தோஷத்தோடு அறுக்க போறீங்க. எதுக்கு சந்தோஷத்தோட? ஏன்னா நீங்க அறுக்க அறுத்து கொண்டு இருக்கிற பொழுது நீங்க எங்க கண்ண வச்சு பார்த்தாலும் உங்க எதிராளி இருக்க மாட்டாங்க. என்ன இருக்க மாட்டாங்க? நீங்க சந்தோஷமா அறுவடை பண்ணுவீங்களா? உங்க நன்மைகளை, உங்க ஆசீர்வாதத்தை அறுவடை பண்ணுவீங்களா? எங்க கண்ணை திருப்பி சுரண்டி பார்த்தாலும் உங்க எதிராளி உங்க கண்ணு முன்னால இருக்க மாட்டாங்க. அல்லேலூயா. அந்த அளவுக்கு கம்பீரமான ஒரு ஆசீர்வாதத்தை அறுவடை பண்ண போறீங்க. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாருங்க. அவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். அவர் ஒரு நாளும் நம்மளை கைவிட மாட்டார். ஒன்று மாத்திரம் உண்மை, நம்ம அப்பாவை நம்ம உறுதியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். ஜெபத்தை விட்டுறாதுங்க, வேதத்தை வாசிக்கிறதை விட்டுறாதுங்க. நான் அவருக்கு சொல்லிட்டு வந்த ஒரே ஒரு காரியம், நல்ல பைபிள் படிங்க, நல்ல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் இதுவரை தந்ததை மறுபடியும் இதை விட மேன்மையான காரியங்களை, இதற்கு இருக்க இருக்கிற தடைகள் எல்லாம் உடைத்து உங்களை மறுபடியும் எழும்பி பிரகாசிக்க வைப்பார். அல்லேலூயா. அதே ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்களை என்னை பார்த்து சொல்றாரு. விசேஷமாய் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், மகனே மகளே, நீ அரிகளை சுமக்க போற. அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க கண்ணீரோடு விதைத்தவை, நீங்க கண்ணீரோடு விதைத்ததை கம்பீரமாய் அறுக்க போறீங்க. அழுகையோடு, வேதனையோடு, துக்கத்தோடு, பயத்தோடு, கலக்கத்தோடு, என்னவாகுமோ, எங்க போய் முடியுமோ என்று சொல்லி நீங்க பிரயாசப்பட்டிருப்பீங்க, நீங்க உழைச்சிருப்பீங்க. ஆனா அதுக்குரிய பலனை சந்தோஷமா இருக்க போறீங்க. எந்த தடை இருக்கா? அல்லேலூயா. காரணம், தடைகளை நீக்கி போடுகிறவர், சந்தோஷத்தை கொடுக்கிறவர், மகிழ்ச்சியை கொடுக்கிறவர், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர் உங்க கூடவே இருக்கிறார். ஆமென். அதனால அவரு ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரு? உங்களை வெட்கப்படுத்தவே மாட்டார். அல்லேலூயா. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே, குறை இல்லையே.
குறையில்லையே, ஆண்டவரை தேடுவதற்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவதற்கு குறையில்லையே. ஹல்லேலூயா. பலவான்கள் கூட பட்டினியாய் கிடப்பார்களா? பலவான்கள் கூட ஆசீர்வாதத்துக்கு தடைப்பட்டவர்களாய் இருப்பார்கள். ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு என்ன கிடையாதா? ஒரு நன்மை குறைபடாது. பெரிய அறுவடை நீங்க செய்ய போறீங்க. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, உங்களுக்கு பெரிய அறுவடை காத்திருக்கிறது. என்ன காத்திருக்கிறது? பெரிய அறுவடை காத்திருக்கிறதுங்க. கைவிட மாட்டார். அல்லேலூயா. தலையில கையை வைங்க, உங்க பேரை சொல்லுங்க. அதுல என்ன எழுதியிருக்கிறார்? யூதாவே உனக்கு ஒரு அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாருல. யூதா அப்படிங்கிற வார்த்தையில என்ன சொல்லுங்க? ஜேம்ஸ் உனக்கு ஒரு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு உங்க பேரை சொல்லி நீங்க சொல்லணும். அல்லேலூயா. நான் நிறைய நேரம் இப்படி இப்படி வாக்குத்தத்தங்கள் எல்லாம் வச்சு அதுல என் பேரை போட்டெல்லாம் சொல்லுவேன். அதனுடைய பலனை நான் அனுபவித்திருக்கிறேன். அல்லேலூயா. அந்த அந்த வார்த்தை அப்படி இறக்கிடணும் தலையில. அந்த ஆசீர்வாதத்தை எங்க இறக்கிடணும்? நம்ம சிரசுல இறக்கிடணும். அல்லேலூயா. ஆண்டவர் கம்பீரமாக உங்களை அறுவடை செய்ய போகிறார். நீங்கள் உங்கள் ஆசீர்வாதங்களை, உங்கள் அரிகளை நீங்கள் கம்பீரமாய் சுமக்கும் காலத்தை கர்த்தர் நியமித்து விட்டார். நீங்கள் கண்ணீரோடு சுமந்து போனது, அள்ளித்தூவும் விதைகளை கண்ணீரோடு சுமந்துட்டு போனீங்க. கர்த்தர் சொல்றாரு, நல்ல வார்த்தை, கம்பீரமாய் உங்க அரிகளை சுமப்பீங்க, கைவிடவே மாட்டார். ஒரு நிமிஷம் கண்களை மூடுவோமா? நன்றி ஆண்டவர், நன்றி அப்பா. கண்ணீரோடு ஆண்டவரே, ஓ தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரப்பா. அவங்க அரிகளை சுமக்கிற பொழுது அழுகையோடு சுமந்தார்கள் அப்பா. ஓ அள்ளித்தூ விதையை அழுகையோடு சுமந்து கொண்டு போனார்கள் ஆண்டவரே. ஆனால் ஆண்டவரே அவர்கள் அள்ளித்தூ விதையை கண்ணீரோடு சுமந்து போனார்கள். ஆனால் அந்த அரிகளை சுமந்து வருகிற பொழுதோ கம்பீரமாய் கொண்டு வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, உங்க பிள்ளைகளுடைய வேதனை, கவலை, துக்கம் ஓ எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றுகிறவர் ஐயா, மாற்றுகிறவர். சமாதானமாய், சந்தோஷமாய், ஆசீர்வாதமாய், நிம்மதியாய், ஆரோக்கியமாய், ஆண்டவரே சௌக்கியமாய் வாழத்தக்கதாய் உங்க பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறவர் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கிறவர். நன்மைகளை உடைய பிள்ளைகளுக்காக நீர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறதாய் ஸ்தோத்திரம். நன்மைகளை அறுவடை செய்ய, பாதுகாப்பை அறுவடை செய்ய, ஆசீர்வாதங்களை அறுவடை செய்ய உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் அந்த காரியங்களை நியமித்து வைத்திருப்பதற்காய் ஸ்தோத்திரம்.
ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. வந்திருக்கிற பிள்ளைகள், கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், வசனம் சொன்ன பிள்ளைகள், அவங்களுடைய பெற்றோர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க டாடி. கர்த்தாவே, பெரியவர்கள், சிறியவர்கள், பலவீனப்பட்டவர்கள், சுகவீனப்பட்டவர்கள் எல்லாம் உண்டப்பா. அவர்களையெல்லாம் பேர் பேராய் ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் சுகத்தையும் கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளை விட்டு வியாதியை எடுக்கப்படுவீராக, நோய்களை விலக்கப்படுவீராக. ஆரோக்கியமாய் வாழட்டும், ஆரோக்கியமாய் வாழட்டும் ஆண்டவரே. உங்க பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய் பொறாமையின் கூட்டங்கள் எழும்பக்கூடாது ஆண்டவரே, எழும்பவே கூடாது. பொறாமையின் கூட்டங்கள் தடுத்து நிறுத்தப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க டாடி. படிக்கிற பிள்ளைகளுடைய கல்வி ஞானத்தை பெருக பண்ணும். பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுப்பீராக. பெற்றோரை ஆசீர்வதியும், நிர்வாகங்களை ஆசீர்வதியும், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும். நம்முடைய பிள்ளைகள் எடுக்கிற முயற்சிகள், பிள்ளைகள் எதிர்பார்க்கிற நன்மைகள் கிட்டி சேரட்டும் ஆண்டவரே, கிடைக்கட்டும் அப்பா, தடையில்லாம நீங்கி போகட்டும். பாதுகாப்பு கொடுங்க. கவலைகள், வருத்தங்கள், பயங்கள் எல்லாம் நீக்கி போட்டு ஒரு தேவ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் அன்பிலும் நாளுக்கு நாள் பலப்படட்டப்பா. முப்பரி நூல் சீக்கிரத்தில் அறாது என்பது போல் உங்களுடைய பிள்ளைகள் விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் அன்பையிலும் உறுதியாய் இருக்கட்டும் ஆண்டவரே. நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்ளட்டும், ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளட்டும், நீடிய வாழ்வையும் தீர்க்க ஆயுசையும் சுதந்தரித்துக் கொள்ளட்டப்பா. கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். இரட்சகராம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே, என் முழுவதுமே கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசுவினுடைய கிருபையும் பிதாவினுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாப்பும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. God bless you. ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.